எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ராகு கேது பயிற்சி கடந்த மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆயிட்டாங்க. சரிங்களா? அடுத்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது 2026 டிசம்பர் 5ஆம் தேதி தான் ராகு கேது பயிற்சி. அது வரைக்குமே அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் தான் இருக்க போறாங்க. ஸோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் வரதுக்கான காரணம் கொஞ்சம் வேலை சுமைகள் அதிகமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சியை பற்றின ஒரு முழுமையான ஒரு தெளிவான விளக்கமாக இது வந்து நிச்சயமாக இருக்கும். ஒரு பயனுள்ள பதிவாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கான பலன்கள் இது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி ஆன உடனே வாழ்க்கை மாறும்னா கண்டிப்பா கிடையாது. ராகு கேது பயிற்சி முடிந்து ஒரு 3 ஆண்டுகள் எடுத்துப்பாங்க. சரிங்களா? முழுமையான பலன்கள் கொடுக்கறதுக்கு. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது தற்போது ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு, ரோகிணியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, கால புருஷனுக்கு ரெண்டாவதா வரும். ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களுக்கு கொஞ்சம் எதிரி கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் எதிரியா வருவாங்க. அதே மாதிரி சூரிய நட்சத்திரங்களும் சந்திர நட்சத்திரங்களும் எதிரி நட்சத்திரங்களா வரும். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது ராகு தற்போது 10ஆம் இடத்துக்கு வராருங்க. கேது 4ஆம் இடத்துல வரார். சரிங்களா? 10 4. சரிங்களா? இதுல வந்து ராகு நன்மையை செய்தால் கேது நன்மையை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி கேது நன்மையை செய்தால் ராகு நன்மையை செய்ய மாட்டாங்க. அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு யார் யோகத்தை செய்ய போறா அப்படின்னு பார்க்கும்போது ராகு தான். இந்த ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு பெரிதளவுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு பெரிதளவுக்கு ஒரு வளர்ச்சியை உறுதியாக கொடுக்க போற அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு கேதுக்களுக்கு உகந்த இடங்கள் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். இதுல 10ல ஒரு பாவி அல்லது ஒரு பாம்பு கிரகமாச்சும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், எப்படியாச்சும் தொழில் செஞ்சு அவங்க முன்னேறிடுவாங்க வாழ்க்கையில. சரிங்களா? 10ல பாவிகள் இருக்கும்போது அந்த வகையில பார்க்கும்போது ராகுன்ற ஒரு பெரிய ஒரு கிரகம், அதாவது இருக்கிற பிளானட்லேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு பெரிய ஒரு பூஸ்டப்பை தருகின்ற கிரகம் ராகு தான். ராகுவை பத்தி பேசினா பேசிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதனை வந்து இப்படியெல்லாம் உயர்த்த முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு வளர்ச்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்குமா, என்னப்பா அவன் திடீர்னு வளர்ந்துட்டானேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச வைக்கின்ற கிரகம் ராகு தான்.
எதையுமே மிகைப்படுத்தி பிரம்மாண்டமாக கொடுக்கின்ற கிரகம் தான் ராகு, சரிங்களா? ராகு கொடுக்கறது எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருக்காதுங்க, எல்லாம் பெருசா இருக்கும், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது 10ல ராகு இருக்கும்போது ரிஷபம் ரோகிணியில பிறந்தவனுக்கு எப்படி இருக்கும்? அதாவது ராகுவுக்கு சந்திரன் எதிரியா இருந்தாலும் கூட அந்த ராகு நன்மை செய்கின்ற இடத்துல வரதால கண்டிப்பாக நன்மை செய்வார். ஆனா கேதுவால மட்டும்தான் பிரச்சனை. அது என்னன்னு சொல்லிட்டு கடைசியா சொல்றேன். 10ல ராகு இருக்கும்போது சொந்தமா தொழில் செய்யலான்ற ஒரு எண்ணத்தை வந்து ராகு வந்து உருவாக்குவார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இந்த ராகுவுக்கு குரு பார்வை இருக்கனால நிச்சயமாக 100% நன்மை செய்வார் ராகு. ஏன்னா குரு பார்வைக்குள்ள ஒரு கிரகம் வரும்போது அந்த கிரகம் நன்மை செய்ய கடமைப்பட்ட கிரகமா இருக்கும், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது ராகு 10ஆம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் தொழில் ஆரம்பிக்கிறது, தொழில் சார்ந்த காரியங்கள்ல சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு நேரமாக இந்த நேரமானது அமையும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணி சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. குறிப்பா அரசு வேலைக்கான முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலை இல்லாம இருக்கீங்க, ஒரு சரியான ஒரு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா அதிகமான வேலை, குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் தான் இருக்கு. பெரிதளவுக்கு என்னால் வருமானத்தையும் பார்க்க முடியல, வரவு எவ்வளவு வந்தாலும் செலவாயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பொருளாதார ரீதியா கண்டிப்பா கொடுக்கும். நல்ல சம்பளத்துல நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. ஏன்னா சனி லாபத்துல உட்கார்ந்து இருக்காருங்க, சரிங்களா? 11ஆம் இடத்துல சனி உட்கார்றது சிறப்பு தான். ராகு நல்லா இருக்கார், அதே மாதிரி சனியும் நல்லா இருக்கார். அந்த வகையில பார்க்கும்போது இது வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும், நல்லாவே சம்பாதிப்பீங்க, நல்ல ஒரு வருமானம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மாற்றங்களை அதிகமாக வாழ்க்கையில எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி பிறந்த தாயகத்தை விட்டு வெளியே போய் பழைப்பீங்க. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். படிச்சு முடிக்க போற இளைய பத்திரம் நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும் அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் சனியோட தொடர்பு இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் ஆசைகளை அதிகப்படுத்தி கொடுக்குங்க. சனி லாபத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, இதுலயுமே அந்த போதும்ன்ற ஒரு தன்மையை வந்து கொடுக்க மாட்டார். இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற அதிகப்படியான ஒரு ஆசையை கொடுப்பார். குறிப்பாக எதிர்பானம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட ரிஷபம் ரோஹிணில பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மனம் சார்ந்த விஷயங்கள், மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கார். கொஞ்சம் வாழ்க்கையானது உங்களை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்காதுங்க. ஒரு அலைச்சலோடையே லைஃப் வந்து இருக்கும். ஆனா நீங்க உழைக்கிற உழைப்பு, நீங்க ஓடுற ஓட்டத்துக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெண்டாவது, மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை கேது கொஞ்சம் தடைகளை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கங்க. அதே மாதிரி அம்மாவினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். 4ஆம் இடத்துல கேது இருக்கும்போது தாயார் கொஞ்சம் பாதிக்கப்படுவார். அல்லது தாயாருக்கும் உங்களுக்கு முடியான கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அலைச்சல் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் நீங்க லைஃப் வந்து கொஞ்சம் பிஸியாவே போகும். அப்படி போகும்போது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான ஒரு அக்கறை, ஒரு நேரத்தை நீங்க ஒதுக்கியே தீரணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறார், 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். அதுக்காக தான் சொல்றேன். அதே மாதிரி கடன் சார்ந்த முயற்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அல்லது ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தையும் அதற்கான முயற்சிக்கான வெற்றியையும் கண்டிப்பாக கொடுக்கும். லோன் கேட்ட இடத்துல கடன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கொடுத்த கடன் வசூலாகுங்க. ஏன்னா 11ல சனி இருக்கார். அப்ப நிச்சயமா நீங்க வந்து கடன் கொடுத்துருப்பீங்க. அந்த கொடுத்த காசு இன்னும் வராமலே இருந்திருக்கும், ரொம்ப நாளா இருக்கும், ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். ஆனா இப்ப வந்து அந்த காசு வந்து வரும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டம் ராகு கேது பெயர்ச்சி ரிஷபம் ரோஹிணியில பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போது. கேது மட்டும்தான் சிறப்பா இல்லை, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி ராகுவால் ஒரு பெரிதளவுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு பெரிதளவுக்கு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.